ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ கனி வந்து வெளியில் போய் பார்த்தா தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் விக்ரம் பேசலே சொல்லி சோகமாக உட்காந்துருக்காரு. ப்ராங்குடான்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் ஒடி வந்து ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டாங்க. இப்போ எல்லாருமே அந்த முதல்ல சொன்னாங்க, வேறனே விக்ரம் கூட பேசாத மாதிரி இது மாதிரி எல்லாமே இப்போ ஃப்ராங்காக தான் சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இப்போ வந்து ஆயிடுச்சு. பிக் பாஸில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சொல்லிக்க முடியும் ப்ரொமோ வந்து இல்லை, உள்ளே எல்லோரும் வந்ததுனால இதைத்தான் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் ஃபுல்லாகவே கொஞ்சம் உங்களுக்கு ஸ்லோவாக தான் வந்து போகும். என்ன முடிய போகுது அப்படின்னாலே இன்னும் ரெண்டு மூணு நாள் தான் இருக்குது. ஏதாவது புதுசாக ஒரு போட்டிக்கு இருந்தால் வைக்க போகிறாங்களா அப்படின்னு பார்த்துடலாம்.